Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் வச்சு நல்ல மொறுமொருவான சுவையான தேங்காய் பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஓவன் இல்லாமல், முட்டை மைதா இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு கப் வந்து அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தேங்காவோடைய அந்த பின்பக்க பகுதி இருக்கும் இல்லையா, ப்ரௌன் கலர், அதை நல்லா சீவிட்டு வெள்ளையாக நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கூட எடுத்துக்கலாம், துருவன மாதிரி. இப்போ இந்த தேங்காயை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா நல்லா அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆயிரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் இதுக்கு பதிலாக வீட்டில் டெசிகேட்டட் கோகனட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ தேங்காயை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து நல்லா அடிகனமான ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம வந்து பிஸ்கெட்டை வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இந்த பாத்திரத்துக்குள்ளே 2 கப் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது நல்லா உப்பு வந்து அந்த சூடு நல்லா தாங்கும். அதனால் சீக்கிரம் பிஸ்கட் வந்து வெந்து வரும். நம்ம உப்பு போடாமல் அப்படியே வெறும் பாத்திரத்தில் கூட வேக வைக்கலாம். இப்போது இதில் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி நான் நடுவில் வச்சுக்கிறேன். இல்லை ஏதாவது ஸ்டாண்ட் இருந்தால் கூட நீங்கள் ஸ்டீல் ஸ்டாண்டை நடுவில் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரத்தோட மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 1/4 கப் சர்க்கரை இருக்கும். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஏலக்காய் உடைய விதையை மட்டும் எடுத்து சர்க்கரையோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய்யை நிறுத்தி வச்சுக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் நெய் ரெண்டும் கலந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காயில் ஒரு 3/4 அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 அளவுக்கு மட்டும் நிறுத்தி வச்சுக்கலாம். இது கடைசியாக நம்ம கோட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம இதில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம்.
இதே ரெசிப்பியை நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ணி கூட செய்யலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடா கண்டிப்பாக சேர்க்கணுங்கிறது இல்லை, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்க்கும்போது கொஞ்சம் பிஸ்கட் வந்து ஃப்ளஃபியாக வரும், சேர்க்கலைன்னா நல்லா ஃப்ளாட்டாக வரும், ஆனால் டேஸ்ட் வந்து மாறாது. இப்போ மாவு நல்லா சலிச்சதுக்கப்புறம் இதில் 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாம். பால் பொடியுமே ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்து செய்யும்போது பால் பொடி சேர்க்கும்போது பிஸ்கட் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம நிறுத்தி வச்சுருந்தா அந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து சேர்த்துக்கலாம். நெய் என்ன நீங்கள் அளக்கும்போது சரியாக அரைக்கப் அளந்து எடுத்துக்கோங்க, கூட்டி குறைச்சி அளக்காமல் கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைய பிசைய உங்களுக்கு மாவு இந்த மாதிரி ஒன்று சேர வரும். ஒருவேளை ஒன்று சேர உங்களுக்கு வரல, மாவு ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப பால் சேர்க்காதீங்க, கொஞ்சமாக ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு இருக்கட்டும். இப்போ நம்ம பிஸ்கட்டை வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு பிளேட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய பாத்திரத்துக்கு உள்ளே செட் ஆகிற மாதிரி பிளேட் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து ஒரு கரண்டியால் இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் எல்லா பிஸ்கட்டும் ஒரே அளவில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா உருண்டையாக உருட்டிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய் துருவலில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டிட்டு இப்போ இந்த பிஸ்கட்டை அப்படியே உள்ளங்கையில் வச்சு அழுத்தி எடுத்துக்கலாம். வட்ட வடிவில் வர்ற மாதிரி நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு எந்தவித மோல்டும் தேவைப்படாது. அழுத்தும் போது ஓரத்தில் இந்த மாதிரி வெடிப்பு விடும். அதை வந்து கையாலேயே நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா சரியாயிரும். இப்போ இந்த மாதிரி பிஸ்கட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மொத்தமாக இருக்க மாதிரி எடுக்காதீங்க, கொஞ்சம் தட்டையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பிஸ்கட் வந்து சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ மறுபடியும் நம்ம அந்த ஸ்பூனாலேயே மாவை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கையில் வச்சு நல்லா வந்து உருண்டையாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு கூட நீங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டையாக தட்டிட்டு அதுக்கப்புறம் கூட தேங்காய் துருவலில் நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மாதிரி செய்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வட்ட வடிவில் தட்டினதுக்கப்புறம் இதை அப்படியே தேங்காய் துருவலில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலே நம்ம தேங்காய் துருவலில் போட்டு பெரட்டி எடுக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போது நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா 15 பிஸ்கட் வந்திருக்கு. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பாத்திரத்தை 10 நிமிஷம் சூடு பண்ணியிருந்தோம். பாத்திரம் நல்லா சூடாக இருக்கும். உள்ளே வந்து அந்த தட்டை வச்சுக்கலாம். தட்டு ஓரங்களில் ஒட்டாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. எனக்கு சரியாக 25 நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த மாதிரி பிஸ்கட்டை லைட்டாக பெரட்டி பார்க்கும்போது அந்த பின் பக்கம் நல்லா ப்ரௌன் கலராக இருக்கணும். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும்போது பிஸ்கட் வந்து ரொம்ப தொட்டாலே உடையிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அதுக்கு வந்து அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும். இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்ல ஒரு டேஸ்டியான தேங்காய் பிஸ்கட் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.